بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று ஒவ்வொரு மனிதனின் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு. அந்த வாழ்க்கைதான் நிரந்தரமான நிலையான வாழ்க்கை. நாம் மரணித்த பின் நம்மை படைத்த இறைவனிடமே செல்லவிருக்கின்றோம். அல்லாஹு சுபுஹான தாலா தனது அருள்மறையாம் திருமறையில் சொல்லும் பொழுது, உங்களுடைய மீளுதல் என்னிடமே உண்டு, நீங்கள் திரும்ப என்னிடமே கொண்டு வரப்படுவீர்கள் என்று கூறுகின்றான். மரணித்துவிட்ட மனிதர்கள், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வசலாம் அவர்கள் முதல் உலக முடிவு நாளின் இறுதி மனிதன் வரை உள்ளவர்கள் அனைவரையும் அல்லாஹ் எவ்வாறு எழுப்புவான் என்பதை இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை கேளுங்கள்.
உலக முடிவு நாளில் அனைத்தையும் அழிப்பதற்காகவும் பின்னர் அனைவரையும் எழுப்புவதற்காகவும் ஊதப்படும் இரண்டு எக்காலத்திற்கும் மத்தியில் இடைப்பட்ட காலம் நாற்பது என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அப்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நண்பர்கள், அபூ ஹுரைராவே, நாற்பது என்பது நாட்களா என்று கேட்டனர். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அறியாததற்கு பதில் அளிப்பதிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று கூறினார்கள். மீண்டும் அவருடைய நண்பர்கள் நாற்பது மாதங்களா என்று கேட்டனர். அதற்கும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் விலகிக் கொள்கிறேன் என்று கூறினார். மீண்டும் அவருடைய நண்பர்கள் நாற்பது ஆண்டுகளா என்று கேட்டனர். அதற்கும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் விலகிக் கொள்கிறேன் என்று கூறினார்கள்.
பின்னர் வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்குவான். அப்போது மண்ணறைக்குள் உக்கிப் போயிருக்கும் மனித சடலங்கள் தாவரங்கள் முளைத்து எழுவது போல எழுவார்கள். மனிதனில் உள்ள உறுப்புகள் அனைத்துமே மண்ணுக்குள் உக்கிப் போகாமல் இருப்பதில்லை. ஆனால் ஒரே ஒரு எலும்பை தவிர, அதுதான் முதுகுத்தண்டின் வேர்பகுதியில் இருக்கும் உள்வால் எலும்பின் நுனியாகும். அதை வைத்தே படைப்பினங்கள் மீண்டும் மறுமை நாளில் உருவாக்கப்படும் என்று மேலும் கூறினார்கள். ஆதாரம் புகாரி.
அன்பானவர்களே, அல்லாஹு சுபஹானத்தாலா தாம் செய்ய நாடுவதை ஆகுக என்று கூறினால் அது ஆகிவிடும். மிக்க பேராற்றல் கொண்டவன் நம்மை படைத்த அல்லாஹ். அந்த அல்லாஹுவை அஞ்சி, மறுமை நாளை அஞ்சி, நரகத்தை அஞ்சி வாழ்வோம். இன்ஷா அல்லாஹ் நன்மையான செயல்களை நாமும் செய்து பிறருக்கும் எடுத்து கூறுவோம். தீமையானவற்றை விட்டு நாமும் விலகி மற்றவர்களையும் தீமையை விட்டு தடுப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.